செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலை கண்டித்து விழுப்புரத்தில் பத்திரிகையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் காமராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காமராஜ், கள நிலவரங்கள் என்ன?
நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளராக நேசபிரபு கடந்த ஏழு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில இவர் மது போதையில் ரகளை ஈடுபட்ட தொடர்பாக செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தார். இந்த செய்தி தொடர்பாக இவர் வெளியிட்டதை கண்டித்து, அதாவது கண்டித்துனா இவர் இவர் இந்த செய்தியை வெளியிடக்கூடாது என்பதை வலியுறுத்தி அவரிடம் தெரிவித்திருந்த நிலையில் அவர் இந்த செய்தியை வெளியிட்டதற்காக அவரை தாக்குதலில் ஈடுபடுவோம் என சில மர்ம கும்பல் அவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்நிலையில நேற்றைய தினம் அவரை அருவாளால் வெட்டி கொடூர தாக்குதலில் ஈடுபட்டதால் அவர் கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் செய்தியாளர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் இச்சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பிலும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். இந்நிலையில செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக விழுப்புரம் பத்திரிகையாளர் நலச்சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட செய்தியாளர்கள் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் ஈடுபட்ட குண்டர்களை அந்த கைவர்களை உடனடியாக கைது செய்து குண்டர் சட்டத்தில் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக அரசு இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர். அது மட்டும் இல்லாம தமிழக அரசு செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு அவருடைய குடும்பத்தாருக்கு மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு இழப்பீடு வழங்கியுள்ளதற்கு வரவேற்பு தெரிவித்த நிலையில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கவும் பத்திரிகையாளர் மற்றும் செய்தியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்குவதற்கு தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி காமராஜ்.